அனைவருக்கும் வணக்கம். நான் ஜீவா வினோத்குமார், கடலூர் மாவட்டம் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவராக பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளேன். பண்ருட்டி தொகுதியினுடைய அமைப்பாளராகவும் உள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருடத்தில் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனைவருக்கும் அனைத்தும் என்ற முறையில் எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் நல்லாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்முடைய தமிழ்நாட்டிலும் அனைவருக்கும் அனைத்தும் கொடுப்பதற்காக அனைத்து தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சிகளுடைய கூட்டணி வெற்றி பெற அனைவருடைய வாழ்த்துக்களும் ஒத்துழைப்பும் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தாமரை அனைத்து இடத்திலும் அவர்களுடைய கூட்டாட்சி மலர்ந்தே தீரும் என்பதை இந்த மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.